ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டு சென்னை ஹைவேல கிருஷ்ணகிரி தாண்டி கந்திக்குப்பன்ற கிராமத்தில் இருக்கோம். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பைரவர் நிலையம் இங்கே அமைஞ்சிருக்கு. அவரை தரிசிக்க தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஹைவேக்கு பக்கத்துலேயே இந்த கோயிலோட முதல் நுழைவாயில் இங்கே இருக்குது. முதல் நுழைவாயிலேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே ட்ராவல் பண்ணோன்னா அங்கே நம்ம பைரவர் கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. இது கோயிலோட இரண்டாவது நுழைவாயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போ 18ஆம் ஆண்டு காலபைரவர் பெருந்திருவிழா நடந்துட்டு வருது. டிசம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 14ஆம் தேதி வரையிலும் இந்த பெருந்திருவிழா நடக்க போகுது. டிசம்பர் 8ஆம் தேதியான இன்னைக்கு 5ஆம் நாள் திருவிழா நடைபெறுது. அதை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பூஜை நடந்துட்டுக்கு, அதை போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய யாக குண்டம் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம இந்த பூஜையை போய் பார்க்கலாம். இங்கே வனபத்ரா காளியம்மனுக்கு தீபாராதனை நடைபெறுது, அதை பார்த்துடலாம். நம்ம வந்து கொஞ்ச நேரத்திலேயே நம்ம காலபைரவர் சித்தரை பார்த்தாச்சு. இவரோட உண்மையான பேர் செந்தில்குமாருங்க. இவர் டிகிரிலாம் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு பைரவரோட அருள் கிடச்சி இப்போ இங்கே இவ்வளோ பெரிய பைரவர் நிலையத்தையே கட்டியிருக்காரு. வனபத்ர காளியம்மனுக்கு யாக பூஜைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. நல்ல வேளையாக நம்ம அம்மனுக்கு தீபாராதனை காட்டும் போது வந்துட்டோம். இவங்க தான் வனபத்ர காளியம்மன். இவங்களை வணங்கிடுங்க.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பைரவர் படையல் பூஜை மேடை. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பைரவரோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வீரபத்ரர் சன்னதி இருக்குது. வீரபத்ரருக்கு முன்னாடி இங்கே கன்னி தாயார்களோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலோட தேர் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட கோசாலையும் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்தம்பம் இருக்குது. இங்கிருந்து நம்ம சிவகிரி மலைக்கு போகலாம். இந்த வழியாக பௌர்ணமிக்கு கிரிவலமும் போகிறாங்க. இந்த சிவகிரி மலைக்கு மேலே தான் கார்த்திகை தீபமும் ஏற்றியிருக்காங்க. இங்கே பெரிய அரச மரத்துக்கு கீழே விநாயகரோட சன்னதி இருக்குது. ஐந்து தலை நாகத்துக்கு மேலே விநாயகர் இருக்க மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட தேர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 63 சைவ துறவிகளோட சிலைகள் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா காலபைரவரோட சன்னதி இருக்குது. உற்சவரான காலபைரவரோட சிலை இருக்குது. அடுத்து இங்கே உற்சவர்களான சிவன் மற்றும் பார்வதி தாயாரோட சிலைகள் இருக்குது. அடுத்து இங்கே வல்லமை விநாயகரோட சன்னதி இருக்குது. வல்லமை விநாயகர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கார்.
அரைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூரையோ
அடுத்து இங்கே காலபைரவர் சன்னதியோட ஸ்தம்பம் இருக்குது.
சரணங்களே சென்று.
கோயில் நுழைவாயிலில் முதல்ல இருக்கிறது பைரவர். அடுத்து இங்கே திரிசூலம் இருக்குது. அடுத்து கொடிமரம் இருக்குது. அதுக்கு அடுத்து பலிபீடம் இருக்குது. நந்தி பகவான் இருக்கார். நந்தி பகவான் இருக்காருன்னா இங்கே சிவனோட ஆலயம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
கலந்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு அழைக்கிறோம். இன்றைய காலை.
சிவனோட சன்னதிக்கு வெளியே இங்கே திருவள்ளுவரோட சிலை இருக்குது. கோயிலுக்குள்ளே வந்தோன்னா இங்கே நந்தி பகவான் இருக்கார். கோயிலுக்குள்ளே வந்தோன்னா இங்கே முதல்ல இருக்கிறது ஸ்படிகலிங்கம். இந்த சிவலிங்கத்துக்கு உங்கள் கையாலேயே பாலாபிஷேகம் பண்ணி உங்கள் பரிகாரத்தை தீர்த்துக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா உற்சவரான சிவன் மற்றும் பார்வதி தாயார் ஊஞ்சல் சேவையில் இருக்காங்க. அடுத்து உற்சவரான விநாயகர் இருக்கார். மூலவரான பைரவர்நாதரோட சன்னதி இருக்குது. இந்த சன்னதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஆணவம், கண்மம், மாயை, மாயோன், துரோதாயின்னு 5 வகையான தீய செயல்களை விட்டு நம்ம பைரவநாதரை வணங்கலாம். உற்சவரான முருகர் மற்றும் வள்ளி தேவயானை தாயார்களோட சிலைகள் இருக்குது.
அடுத்து இங்கே திரிபுர பைரவி தாயாரோட சன்னதி இருக்குது. காமம், குரோதம், உலோபம், மதம், மாச்சரியம் என 5 தீய குணங்களையும் விட்டுட்டு நம்ம திரிபுர பைரவி அம்மனை தரிசிக்கலாம். அடுத்து இங்கே உற்சவரான நடராஜரோட சிலை இருக்குது. அடுத்து இங்கே நால்வரான மெய்கண்டார், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தர் மற்றும் உமாபதி சிவம்னு நால்வரோட சிலைகள் இருக்குது. இன்னொரு பக்கம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர்களோட நால்வரோட சிலைகள் இருக்குது. அடுத்து இங்கே ராமலிங்க அடிகளாரோட சிலை இருக்குது.
கூறுகிறோம்.
காலபைரவர் சன்னதிக்கு வெளியே ஸ்தம்பம் இருக்குது.
இப்பெரும் திருவிழாவின் இரண்டு முக்கிய நிகழ்வுகள்.
இந்த கோயிலில் ஒன்று நான் நோட் பண்ணுங்க, எவ்வளோ தான் ரஷ் இருந்தாலும் முன்னாடி தள்ளி போங்கன்னுலாம் சொல்கிறது இல்லை. சுவாமியை எவ்வளோ நேரம் வேணால் நீங்கள் நின்று சுவாமியை தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கொடுக்கறதில்ல. மற்ற கோயிலில் வீடியோ எடுக்கிறோன்னாவே ஃபோனெல்லாம் பிடுங்கியிருக்காங்க, என்னோடய ஃபோனே பிடுங்கியிருக்காங்க. இந்த கோயிலில் அந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை, நின்று பொறுமையாக எடுத்துகிட்டு போங்கன்னே சொல்கிறாங்க. இந்த கோவிலோட மூலவரான காலபைரவரோட சன்னதி.
காசா? சரி, நான் தரவா. காசா போடல. புரியுது. சித்தி இந்தா இந்தம்மா போட்டு கும்பிட்டு.
அடுத்து இங்கே முருகரோட சன்னதி இருக்குது. முருகர் வேலோட ரொம்பவே அழகாக காட்சி அளிக்கிறாரு. அடுத்து இங்கே ஆலமரத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தியோட சன்னதி இருக்குது. தட்சிணாமூர்த்திக்கு பின்புறமாக காசி விஸ்வநாதர் இருக்கார். இந்த காசி விஸ்வநாதர் சிவலிங்கம் நம்ம காலபைரவ சித்தர் காசிக்கு யாத்திரை போகும்போது வாரணாசிலேருந்து இந்த காசி விஸ்வநாதர் சிவலிங்கத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்து பக்தர்களுக்காக பிரதிஷ்டை பண்ணி இங்கே பூஜைக்காக வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் நம்ம கையாலே இந்த காசி விஸ்வநாதருக்கு பூஜை பண்ணலாம். அடுத்து இங்கே வராகி அம்மனோட சன்னதி இருக்குது. ரொம்பவே வித்தியாசமான வராகி அம்மன் சிலையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வராகி அம்மன் சிலையை உங்களால் பார்க்கவே முடியாது. இந்த கோயிலில் சின்னதாக ஒரு குளமும் இருக்குது. அடுத்து இங்கே நவகிரக நாக தெய்வங்கள் சன்னதி இருக்குது. இந்த இடத்துல வந்து பூஜை பண்ணிங்கன்னா தோஷங்கள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம்னு எல்லா தோஷங்களும் நீங்கி நீங்கள் வேண்டியதை கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது.
துவங்க உள்ளது. பொங்கலிட வருபவர்கள் 3 மணி அளவில் நாயன்மார்கள் அருகே பொங்கல் கூடையுடன் தொடர்ந்து மாலை 4 மணி அளவில் ஆன்மீக செம்மல் எம் ஜெயக்குமார் பூசாரி, கச்சிப்பட்டு, ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் வழங்கும் உடுக்கையடி பாடல் நிகழ்வு.
இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் திருமணம் வரம் வேண்டி தாலியும், குழந்தை வரம் வேண்டி தொட்டிலும் கட்டி இங்கே வேண்டியிருக்காங்க. அடுத்து இங்கே கடைசியாக அன்னதானம் கூடமும் இருக்குங்க. இந்த இடத்துல காலையிலேருந்து இரவு 10 மணி வரையிலும் அன்னதானம் வழங்குறதாகவும் சொல்லப்படுது.
இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் யாரும் சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு காலையிலேருந்து இரவு வரலையும் இங்கே அன்னதானம் வழங்குறாங்க. நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ பக்தர்கள் இங்கே சாப்பிட்டுருக்காங்கன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பாயாசம், பன்னீர் ஃப்ரைட் ரைஸ், சப்பாத்தி, குருமா, சாம்பார், கூட்டுன்னு எல்லாமே கொடுக்குறாங்க. காலையில் வேலூர்லேருந்து 9:30 மணிக்கு கிளம்பி இங்கே வந்து சேர்கிறதுக்கே 12, 12:30 ஆயிடுச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 மணி. சரியான பசி, வாங்கி சாப்பிட்டுடலாம். சப்பாத்தி நல்லா இருந்தது. பன்னீர் ஃப்ரைட் ரைஸு செம்ம டேஸ்ட்டுங்க. அடுத்து இங்கே வெள்ளை சாதமும் இருக்குது. நீங்கள் வேணும்னா சாம்பாரில் சாப்பிட்லாம், இல்லை ரசமும் இருக்குது, ரசத்தில் சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் ரசம்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருந்தது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இந்த siddhuvlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பொங்கல் வைக்க வரும் பக்தர்கள் தங்களது பொங்கல் கிண்ணங்களுடன் 100 மணிக்கு முன்னால் நாயன்மார்கள் வருகை வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பொங்கல் வைக்க.